வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்னைக்கு நம்ம பதிவில் தனுசு ராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக அந்த தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னாலே குறித்த இலக்கை நோக்கி குறிக்கோளுடன் செயல்படுபவர்கள் அப்படின்னா அந்த தனுசு ராசிக்காரர்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க ராசிக்கு அதிபதியாக குரு வரக்கூடிய காரணத்தினால இந்த குரு அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரியரை மாதிரி. அப்போது இவங்க பேச்சு அப்படின்றப்போ மற்றவங்களோட ஒரு ஆலோசனை வழங்கும் விதத்துலேயும் ஒரு அறிவுரை வழங்கும் விதத்துலேயும் தான் இவங்க பேச்சு அப்படின்றது இருக்கும். ஒரு அட்வைசபிளாகவே பேசக்கூடிய நபர்களாக இந்த தனுசு ராசிக்காரர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இந்த வைகாசி மாதம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ரிஷப ராசியில் பயணிக்கக்கூடிய காலம்தான் இந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய கால அளவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வரக்கூடிய மே மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலம் வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இதை மலையாளத்தில் சூரியன் ரிஷப ராசியில் பயணிக்கக்கூடிய காலம் அப்படின்றனால இதை ரிஷப மாதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட அறிமுக நபர்களாக இருக்கீங்க, இதுதான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குங்க. அதாவது ஒவ்வொரு மாத பதிவின் போதும் கடைசியில் குறிப்பிட்ட சில தேதிகளையும் குறிப்பிட்ட சில நட்சத்திர பாதங்கள்லையும் பிறந்திருக்கவங்க யாரெல்லாம் பிரச்சனைகளை சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். இந்த பதிவோட கடைசியில் இந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கவங்க இந்த மாதம் பிரச்சனையை சந்திப்பீங்கன்றதையும், எந்தெந்த தேதிகளில் பிறந்திருக்கவங்க இந்த மாதம் பிரச்சனைகளை சந்திப்பீங்கன்றதையும் கடைசியாக சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வைகாசி மாதத்தில் உங்கள் ராசி அதிபதியான குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான மிதுன ராசியில் வந்திருக்காரு. ஸோ இது உங்கள் ராசிக்கு ஒரு சாதகமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம், ஒரு நல்ல விஷயந்தான். இருந்தாலும் மற்ற கிரக நிலைகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு சாதகமற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான கடகத்தில் ஒரு நீச நிலையில் இருக்கார். இப்போது இது எப்படிப்பட்ட ஒரு பலனை உங்களுக்கு தரும் அப்படின்னா, இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மனம் சார்ந்த ஒரு பிரச்சனையை சந்திப்பீங்க, ஒரு மனக்குழப்பம், இல்லை ஒரு வயிறு சார்ந்த ஒரு தொந்தரவு, அஜீரண கோளாறு, இல்லை அப்படின்னா குழந்தைகள் ரீதியாக ஏதாச்சும் ஒரு தொந்தரவு, ஒரு வைத்திய செலவு, மருத்துவ செலவுகளுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல புதனோட சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். மனதளவில் கொஞ்சம் ஒரு டிஸ்டர்ப்டாக இருப்பீங்க. என்னதான் குரு பலன் இருந்தாலும் குரு அப்படின்ற அந்த ஒரு கிரகம் மட்டும் உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டால் போதாது, மிச்சம் எட்டு கிரகங்கள் இருக்குது. ஸோ அதில் சில கிரகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறதும் செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினாலும் உங்கள் சகோதரர்களாக இருக்கட்டும் இல்லை நண்பர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் கொஞ்சம் அளவோடையும் கனிவோடையும் பேசுங்க. அதுதான் இந்த மாதத்துக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும். முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட பேச்சை குறைச்சிக்கிறதும் கொஞ்சம் நல்லது. இந்த மாதத்தில் உங்களுடைய வருமானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு தனாதிபதியான சனி உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல ராகுவோடைய ஒரு கிரக யுத்தத்தில் இருக்கார். அப்போது வரக்கூடிய வருமானம் அப்படின்றது உங்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு வழியில் இருந்தாலும் ஆனால் இந்த மாதத்தில் செலவு அப்படின்றது பல வழிகளில் இருக்கும். ஸோ வரவை காட்டிலும் செலவு அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த மாதம் உங்களுக்கு மனைவி குழந்தைகளோட உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் அஞ்சாம் இடத்த அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல பயணிக்கக்கூடிய காரணத்தினால ஒன்று குழந்தைகள் ரீதியாக ஒரு உடல் ஆரோக்கியம் சார்ந்த ஒரு பாதிப்பு இருக்கலாம். இல்லை உங்களுக்கு மன ரீதியாக ஒரு தொழில் ரீதியாக ஒரு ப்ரெஷர் அப்படின்ற காரணத்தினால அதை குழந்தைகள்கிட்டயோ மனைவிக்கிட்டேயோ வெளிக்காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய பளுவை வீட்டில் காட்டாதீங்க. ஸோ வீடு அப்படின்றது கொஞ்சம் நிம்மதி இழந்துரும். உங்கள் ராசி அதிபதியான குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான மனைவியை குறிக்கக்கூடிய, அதாவது உங்கள் லைஃப் பார்ட்னரை குறிக்கக்கூடிய ஒரு இடத்துல பயணிக்கக்கூடிய காரணத்தினால நிச்சயமாக உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நெருக்கம் அப்படின்றது சுமூகமாக இருக்கும். அதான் இந்த மாதத்தில் உங்களுக்கு தொழில் உழைப்பு அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்த அதிபதியான புதன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியனோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய காரணத்தினால தொழில் அப்படின்றது உங்கள் உழைப்புக்குன்னு ஒரு மரியாதை அப்படின்றது இருக்கும், ஒரு அங்கீகாரம் அப்படின்றது இருக்கும். ஹார்ட் ஒர்க் சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் இருக்கும். ஸோ இந்த மாதம் நீங்கள் என்ன தான் ஒரு மேனுவல் ஒர்க்காக இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் எந்த வேலையில் இருந்தாலும் கொஞ்சம் உங்களுடைய ஒர்க் லோடு அப்படின்றது கொஞ்சம் இந்த மாதம் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்த அதிபதி புதன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம், ஆறாம் இடம் அப்படின்றது உழைப்பை குறிக்கக்கூடிய இடம், ஒர்க் லோடை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல பயணிக்கக்கூடிய காரணத்தினால் நிச்சயமாக வேலைக்கு அங்கீகாரம் இருக்கும், மதிப்பு மரியாதை இருக்கும். ஆனால் வேலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் புதிதாக திருமணத்திற்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் சரி, குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னதான் உங்கள் ராசிக்கு குரு பலன் வந்துட்டாலும் ஆனால் திருமணம் அப்படின்னு வரப்போ மற்ற கிரகங்கள் இந்த மாதத்தில் ஒரு சுக்கிரனாக இருக்கட்டும், செவ்வாயாக இருக்கட்டும், சூரியன் புதனாக இருக்கட்டும், ஸோ இந்த கிரகங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு திருமணத்திற்கும் குழந்தை பாக்கியத்திற்கும் ஒரு சாதகமற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். த திருமணத்திற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பிரகாசிக்கும் பட்சத்தில் வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் பொது பலனாக இந்த மாதத்தில் திருமணத்திற்கும் குழந்தை பாக்கியத்திற்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் குறைவு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வீடு, வண்டி, வாகனங்கள், இடம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையுமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்னதான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதி நாலாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும், ஆனால் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்த அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல ஒரு பயணிக்கிற காரணத்தினால ஒரு மனதளவில் ஒரு குழப்பம், ஒரு தெளிவின்மை அப்படின்றது இருக்கும். ஸோ ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கினா கூட ஒரு சரியானதை தான் வாங்கியிருக்கோமா அப்படின்ற ஒரு குழப்பம், ஒரு அச்சம் உங்களுக்குள்ளே இருக்கும். அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதை கொஞ்சம் தவிர்க்கிறதும் தள்ளி போடுவதும் நல்லது அப்படின்னே சொல்லுவேன். அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்துல பயணிக்கக்கூடிய காரணத்தினால உடல் ரீதியான தொந்தரவு அப்படின்றத காட்டிலும் மன ரீதியாக ஒரு அழுத்தம், ஒரு ப்ரெஷர் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உடல் ஆரோக்கியம் அப்படின்னு வரப்போ மனது ஆரோக்கியம் இருந்தால் நிச்சயமாக உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருப்பீங்க, பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருப்பீங்க, உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த ராசிக்காரர்களாக இருப்பீங்க. இதில் இந்த உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சரியில்லை. மனதளவில் ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு குழப்பம், ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு தன்மை அப்படின்றது இருக்கும். மாதிரி ஒன்று ஒரு வயிறு சார்ந்த பிரச்சனை, இல்லை ஒரு மனம் சார்ந்த பிரச்சனை, ஏதோ ஒரு விஷயம் ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவீங்க. இல்லை ஒரு கடன் சார்ந்த பிரச்சனை, இல்லை கடன் கொடுத்து வர முடியாத அதை வசூலிக்க முடியாமல் கஷ்டப்படுறது, சரி கடன் வாங்கினவங்கள சமாளிக்கிறது, சரி ஏதோ ஒரு பிரச்சனை நிச்சயமாக சந்திப்பீங்க இந்த மாதத்தில். ஸோ இந்த ராசியில் பிறந்த உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த மாதத்தில் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுனீங்களா இல்லையா அப்படின்றத நம்ம சேனலில் கமெண்டில் தெரிவிங்க. இப்போது மேலும் சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்கிறேன். ஜனவரி மாதம் பன்னெண்டு பதிமூணு, மார்ச் மாதம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு, மே மாதம் பன்னெண்டு பதிமூணு, ஜூலை மாதம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு, செப்டம்பர் மாதம் பதினஞ்சு பதினாறு, நவம்பர் மாதம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொஞ்சம் இருங்க. கொஞ்சம் வண்டி வாகனங்களாக இருக்கட்டும், இல்லை மற்றவங்களோட பேச்சில் கவனம் தேவை. ஒரு முன்கோபம், பிடிவாதத்தை குறைச்சிக்கங்க. குடும்ப உறுப்பினர்களோட கொஞ்சம் உடல் ஆரோக்கியங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஒரு மன ரீதியாகவோ இல்லை பண ரீதியாகவோ பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த தேதிகள் அப்படின்றது உங்களை பயமுறுத்தணும் அப்படின்ற நோக்கத்தில் நான் சொல்ல, என்னுடைய ஜோதிட தனிப்பட்ட ஆராய்ச்சியின் பேரில் இந்த தேதிகளை தேர்வு செஞ்சுருக்கேன். ஸோ இந்த தேதிகளில் பிறந்து இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்றத மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய தனிப்பட்ட கணிப்பின்படி நிச்சயமாக இந்த தேதிகளில் பிறந்திருக்கவங்க இந்த மாதத்தில் நூற்றுக்கு எண்பது சதவீதம் பேர் நிச்சயமாக ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவீங்கன்றது தெரியும். ஸோ நன்றி நண்பர்களே. இது வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கான இந்த வைகாசி மாத பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.